உழங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுவனரே உடையவள் புது நலவே அன்ப அழக இன்பதே இனிய தண்டனே மரகதபடியே வாடிக்க சுடரே பண்பத விளக்கு என்று தமிழே உன்னை எப்படி அழைப்போம் வாயில அழைப்ப எப்படி அழைப்பு தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு பலமாக தமிழ்ந்து விட மாட்டேன் அப்படியே உள்ள உருட்டி விட்டு ஓடி போயிருவேன் பேசி

ரத்தத்துல வேர்வையில செத்து போய் செத்து போய் விழுந்ததுல வளர்ந்த திமுக தமிழை கொண்டு புதைச்சிருச்சு போரி ஒரு சால் உதயகுமார் கொடுத்தா போதும் அது தமிழ் வளர்ந்தான தமிழ் வளரலான்னு எதை பத்தி எங்களுடைய பூரி மத்தியானத்துல பூரி சாப்பிடுற எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திருமங்கலத்துல நூறு டோல் போடுவான் நூறு டோல் போடுவான் எந்த நிலத்திட்டமும் இல்ல திருமங்கலத்துல பேருந்து உதயகுமார் உள்ள போயிட்டு வெளியே வரும் திருமங்கல பேருந்து கனிவரைக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்ல அப்படியே அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே திருமங்கலம் அம்பது வருஷம் முன்னாடி பார்த்தேன் அதே திருமங்கலம் ஒரு வளர்ச்சி இல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஒண்ணும் இல்ல இங்க மட்டும் தான் வழக்கு இல்ல ஏதோ பிளான் பண்றாங்கன்னு தெரியுது இல்ல வென்றாக வேண்டும் தமிழ் அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற பெரும் உலக்கத்தை முன் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மரியாதைக்குரிய அண்ணன் அருண் ஜெயசலன் அவர்கள் சொன்னாங்க நம்ம மதுரைன்னு இருக்குன்னு நம்ம மதுரை மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு நம்ம திருச்சி அது நம்ம திருச்சி நம்ம திருச்சி நம்ம சென்னை நம்ம நார்வேல் நம்ம திருநெல்வேலி அப்புறம் அதை விட ரொம்ப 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 சிறப்பா உண்மையிலே தமிழ்நாடு அரசை பாராட்டி ஆகணும் ஏன்னா எந்த நாட்டுக்குள்ள நம்ம நான் பாஸ் எங்க அண்ணனுக்கு பாஸ்போர்ட் இல்ல புடிங்க வச்சிட்டாங்க நம்ம வேற நாட்டுக்கு போறோமான்னு ஒரு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு பாஸ்போர்ட்டே இல்லாம இன்னொரு நாட்டுக்கா விசாவே இல்லாமலா மரியாதைக்குரிய ஐயா சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துக்கு மரியாதை சொல்வதற்காக போயிட்டு இருக்கும் போது பார்த்தா வெல்கம் டு ராமநாதபுரம் வெல்கம் டு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ராமநாதபுரம் வரவேற்கிறது என்று எழுதி வச்சா அப்படியே தீ பிடிச்சா அங்க தபதமனு எரிஞ்சிருமா கர்நாடகாவில் மொழியை முன்னிறுத்தி பேசியவர்கள் ஆட்சிக்கு வரல ஆந்திராவில் மொழியை முன்னிறுத்தி தெலுங்கை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல இருக்கிற மலையாள மொழியை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல ஆனா தமிழ்நாட்டில் இந்தி ஒழிப்பை இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழை காக்க போராடி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் எல்லோரும் செந்தமிழுக்கு தீங்கு விளைந்துவிட்டால் லாபம் உண்டோ இந்த ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த காரி காதி எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பம் அன்போம் அந்த இனிதனை அதன் ஆணவத்தின் முறை அடக்கிடுவோம் என்று பாரிதாசன் பாடிய பாட்டியின் மூலமாக வளர்ந்த திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு தமிழ் துறையில் தமிழ் இருக்கா இந்த திருமங்கலம் மானத்தமிழர்கள் பச்சை தமிழர்கள் தூய தமிழர்கள் வீரமும் அறிவும் நிறைந்த தமிழர்கள் வாழ்கிற இந்த திருமங்கலம் வீதிகள் ஒரு இடத்துல இருக்கா பாருங்க சுத்தி பாருங்களேன் எங்கேயாவது பாட்டுவாங்க ஒரு இடத்துல தமிழ் இருக்காது ஸ்ரீ விநாயகா டூ வீலர் ஒர்க் இங்க இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் இடம்னு போட்டா ஆகாதா சொல்றதுக்கு ஆடு இல்ல ஆனா இங்க பேசுவாங்க மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்துவிடும் மொழியை காக்க வேண்டும் யாரு காக்கிறது மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்துவிடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐயோ அம்பது வருஷமா பேசுறாங்க அம்பது வருஷமா உழங்கவர் ஓவியவே உற்சாக காவியவே ஓடை நறுவளரு உடையவர் புது நலவே அன்ப அழக இன்பக இனிய தண்டனே மரகதபடியே வாடிக்க சுடனே பண்பத விளக்க என்று தமிழே உன்னை எப்படி அழைப்பம் வாயில அழைப்ப எப்படி அழைப்போம் தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் தட்டு மரபாக தமிழ்ந்து விட மாட்டேன் அப்படியே உள்ள உருட்டி விட்டு ஓடி போயிருவேன்

வேர்வையில செத்து போய் செத்து போய் விழுந்ததுல வளர்ந்த திமுக தமிழ கொண்டு அருணையூர்ல இருந்து ஒரு காட்டு கிராமத்துல பிறந்து வந்த ஒரு தமிழன் ஒரு செந்தமிழன் எங்களுடைய அண்ணன் சீமான் வந்தவர்கள் தமிழில் பேசுவது அவமானம் இல்ல தமிழ் எங்கள் அடையாளம் என்று ஒரு இளைஞர் கூட்டம் நிமிர்ந்திருக்குது சந்தோஷ் என்ற பெயரை மகிழனாக சதீஷ் என்ற பெயரை துருவனாக ரமேஷ் என்ற பெயரை மாற்றுகிற ஒரு கூட்டம் பெயரை வைக்கிற கூட்டம் இன்றைக்கு பிறகுதான் ஆயிரம் ஆண்டுகளாக தஞ்சை பெருவுடையார் கோயில் ஒழிக்காத தமிழை எங்கள் தலைவன் கண்டெடுத்த எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தஞ்சை பெருடையார் கோயில் தமிழை ஒழிக்க வச்சோம் கரூர் பசுமதீஸ்வரர் கோயில தமிழை ஒழிக்க வச்சோம் அதிகாரம் இல்ல வழக்கு போடுறோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிகாரத்துக்கு வருவோம் அன்னைக்கு இந்த கடை பலகை அத்தனையும் தமிழ்ல மாறும் இதே விநாயகர் டூ வீலர் அழகு தமிழில் மாறும் ஒரு சட்டம் ஒரு ஆணை இங்கேயும் சட்டம் இருக்கு ஆணை இருக்கு ஜீவோ இருக்கு எல்லாம் இருக்கு நடைமுறைப்படுத்த தலைவன் இல்ல தலைவன் எவ்வளியோ மக்கள் அவ்வளியும் தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளியும் அண்ணன்னா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாரு ஆணை போடுவாரு நாளை காலையில இருந்து தமிழில் கடைப்பழகி இருக்கணும் கீழே சின்னதா நீ ஆங்கிலத்தில் எழுதியப்பா அப்படின்னு அன்பா சொல்லுவாரு அன்பா சொல்றதுக்கு அண்ணன் கீழே பச்சை மட்டையில வெளுக்கிறதுக்கு பல பேர் இருப்பான் என்னப்பா கடையை போய் அடிச்சு உடைச்சிட்டீங்க அப்படின்னு அவரே அறிக்கை போடுவாரு அவர் அவரே வழக்கறிஞர் வச்சு அவங்களை வெளியெடுப்பாரு அதுதான் அண்ணாச்சு நடக்கும் நீ நடக்காதுன்னு நினைக்காத ஏ ஆம் ஆத்மின்னு ஒருத்தர் ஊடலை கையில வச்சுக்கிட்டு அதிகாரத்தை கையில பிடிக்கும் என்றால் தமிழ்நாட்டினுடைய அயோக்கிய தலமான இந்த கேளையட்ட திராவிடத்தை ஒளிப்பலக்கி சீமானால் வெல்ல முடியாத முடியும் காங்கிரஸ் கட்சி பேராய கட்சி பணக்கார கட்சி ஜமீன் கட்சி காங்கிரஸ் எல்லாம் யாராலேயும் வீழ்த்த முடியாதுங்க ஒவ்வொரு ஊருக்கு பெரும்பொரு தலைவர்கள் இருக்காங்க அப்படிம்பாங்க திமுக பேசியது எழுதியது படம் போட்டு காட்டியது திரைப்படத்தில் நடித்தது பதினெட்டு வருஷமா திமுக மக்கள்கிட்ட கத்தி கத்தி கொண்டு போய் சேர்த்து எம்ஜிஆர் எம் ஆர் ராதா பல ப பழம்பரும் நடிகர்கள் மக்கள்கிட்ட அந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்தாங்க சேர்த்து காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியவே திமுக என்கிற கட்சி மொழி என்கிற ஒரு பிரச்சனையை கையில வைத்து வீழ்த்த முடியும் என்றால் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணை சுரண்டி கொளுத்து வாரிசு அரசியலிக்கிற திமுக வை நாம் த உள்ள பிள்ளைகள் எங்களால் வீழ்த்த முடியாதா முடியும் மக்கள் ஒன்றுபடணும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்திய அரசியல்ல ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம இந்த திருமங்கலத்துல கூடிய தேவர் சில மீது சத்தியமிட்ட சொல்லுவரை இந்த திருமங்கலத்துல இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவுது காசு கொடுக்காம கூட்ட முடியுமா முடியுமா எங்க தாத்தா தெய்வ திருமணம் முத்துராணங்க தேவருக்கு கூடியதுக்கு பிறகு கூடியது என்றால் அது எங்க அண்ணன் சீமானுக்கு பிறகுதான் இதே திருமங்கலத்துல தாத்தாவுக்கு வாய் போட்டு சட்டம் போட்ட பிறகு தாத்தா வந்தாரு பேசல பேசாம விண்டுட்டு போனாரு அவருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமானுக்கு தான் மக்கள் கூடுறான் மக்கள் தயாராயிட்டான் ஆனால் இன்னும் இந்த ஊடகங்கள் தொலைக்காட்சிகள் அண்ணன் சீமானுடைய பேச்சை புறக்கணிக்கிறது புறக்கணிக்கிற இந்த கூட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற காலம் வரும் அன்றைக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும் அன்னைக்கு தமிழ் வெல்லும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா முடியுங்க திருமங்கலத்து தமிழ்ல பேருக்கு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்ச முடியாதா ஆனா சட்டமன்ற உறுப்பினருக்கு மத்தியானத்தில் பூரி சாப்பிடுறதுக்கு நேரம் சரியா இருக்கு அவருக்கு ஒரு பூரி ஒரு சால்னா உதயகுமார் கொடுத்தா போதும் அது தமிழ் வளர்ந்தான் தமிழ் வளரலான்னு எதை பத்தி எங்களுடைய பூரி மத்தியானத்துல பூரி சாப்பிடுற எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திருமங்கலத்துல நூறு டோல் போடுவான் அவன் நூறு டோல் போடுவான் எந்த நிலத்திட்டம் இல்ல திருமங்கலத்தை பேருந்து நிலையம் இருக்கு உதயகுமார் உள்ளே போயிட்டு வெளியே வருவாரா திருமங்கல பேருந்து நிலையம் கனிவரைக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்ல அப்படியே அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே திருமங்கலம் ஐம்பது வருஷம் பார்த்த அதே திருமங்கலம் ஒரு வளர்ச்சி இல்ல ஒரு டெவலப்மெண்ட் இல்ல ஒண்ணும் இல்ல எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு நாம் தயாராக வேண்டும் இருபத்தாறு களத்திலே ஒவ்வொருத்தரும் இனி தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும் கொள்கை நாம் வாக்கு ால் மட்டும்தான் நம்மளால முடியும் அதை புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு தமிழை வெள்ள வைப்போம் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க